நீங்க எல்லாரும் எங்களை ஏத்துப்பீங்கன்ற நம்பிக்கையில அண்ணி கூட நாங்க வந்தோம். மத்தபடி யாருக்கும் தெரியாம எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அண்ணி நினைக்கவே இல்லை. அண்ணி மேல எந்த தப்புமே இல்லை. அதனால தயவு செஞ்சு அண்ணிய யாரும் தப்பா நினைக்காதீங்க.
எங்களை மன்னிச்சிருங்க மாமா. கண்மணி காதல் விஷயம் எப்போ எனக்கு தெரிய வந்துச்சோ அப்பவே நான் அதை உங்ககிட்ட வந்து பேசியிருக்கணும். ஆனா வீட்டில் இருக்கிற எல்லாரும் என் மேல கோவத்தோடையும் வருத்தத்தோடையும் இருக்கும்போது நான் இந்த விஷயத்த வந்து உங்ககிட்ட பேசினா அது சரியா இருக்குமான்னு எனக்கு தெரியல. அதுவும் இல்லாம நான் சொல்ல போய் வீட்டில் இருக்கிறவங்க இவங்க காதலை ஏத்துக்கலனா இவங்க பிரிவுக்கு நானே காரணமாயிடுவோங்கிறதுக்காக தான் நான் அமைதியாவே இருந்தேன். ஆனா கண்மணியும் ஆறுமுகமும் இப்படி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க முடிவெடுப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. இப்போ உங்க எல்லாரும் முன்னாடியும் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணுமாமா. இப்போ நீங்க கண்மணிக்கு பார்த்திருக்கிற மாப்பிள.
ஹேய், போதும் நிறுத்தடி.
அத்தை, நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஹேய், நீ எதுவும் பேச தேவையில்ல. தாலி கட்ட இருந்தவங்கள கல்யாணம் பண்ணிக்க வேணாம்னு சொல்லி இங்க கூட்டிட்டு வந்து நிறுத்திட்டல, அதோட நிப்பாட்டிக்கோ. உனக்கு புண்ணியமா போகும். உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நீ மரியாதையா வெளியே போ. அத்தாச்சி, நீங்க என்ன பாத்துட்டு இருக்கீங்க?
அடியே, மரியாதையா இங்கிருந்து வெளியில போயிடு சொல்லிட்டேன். போயும் போயும் ஒரு டிரைவர் பைய எங்க வீட்டு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பான். நாங்க அவன மணமேடையில உட்கார வச்சு அவனை தாலி கட்ட வைப்போம்னு நினைச்சு நீ அவனை கூட்டிட்டு வந்தியா? எங்க அண்ணன் இதுக்கு ஒத்துக்கு வரேன்னு நீ நினைக்கிறியா? எங்க அண்ணன் இந்த ஊருக்கே அமைச்சரடி. அப்படிப்பட்டவரு ஒரு டிரைவரை மருமகனா ஏத்துப்பாரா?
ஐயோ, வேண்டாம். ஐயோ, ஐயோ, வேண்டாம். விட்டுருங்க. அடிக்காதீங்க. சித்தப்பா வேண்டாம். சித்தப்பா, சித்தப்பா அடிக்காதீங்க.
நல்லா போடுங்க.
சொன்னா கேளுங்க.
அண்ணே, இந்த புள்ள தானே நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சதா தகவல் சொன்னாங்க.
ஏங்க, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் எல்லாம் ஒண்ணும் பண்ணல.
ஆமா ஐயா. ஓ,
நடக்க இருந்த கல்யாணத்தை நிப்பாட்டி தான் இவங்களை இங்க கூட்டிட்டு வந்திருக்கா இவ.
என்னது?